வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஆத்தருடைய பேக்ரவுண்டும் அவருடைய டேஸ்ட்டு, அவருடைய நேச்சர் எப்படி அவருடைய படைப்புகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அதோடைய சைக்கலாஜிக்கல் அப்ரோச் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது சைக்கலாஜிக்கல் கிரிட்டிசிசம்னா என்னென்னா, இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு எழுத்தாளர் ஒரு படைப்பை வந்து உருவாக்குறாருன்னா அப்போ அவருடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருந்திருக்கும், அவருடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதை வச்சு அவருடைய படைப்பை வந்து அனலைஸ் பண்ணுறது தான் சைக்கலாஜிக்கல் கிரிட்டிசிசம். இது வந்து 19th செஞ்சுரியோடைய ஆரம்ப காலகட்டத்தில் தான் வந்தது. 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிமெட்டிக் அண்ட் ப்ராக்மேட்டிக் வியூஸ் தான் முக்கால்வாசி நேச்சர் ஆஃப் லிட்ரேச்சராக இருந்தது. ஆனால் 1827 தாமஸ் கேர்லி என்ன சொன்னாருன்னா, ஒரு கிரிட்டிக், ஒரு விமர்சகர், அவர் வந்து ஒரு படைப்பை வந்து ஒரு இலக்கியத்தை வந்து அனலைஸ் பண்ணும்போது அந்த போயட்டோடைய பெக்யூலர் நேச்சர், இப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட குணம்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த கவிதை எழுதினவருடைய தனிப்பட்ட நேச்சர் எப்படி அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த படைப்புகள்லாம் வந்து கிரிட்டிக் செய்யப்பட்டது, கிரிட்டிசிசம் செய்யப்பட்டது, அனலைஸ் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 விஷயங்களை தான் வந்து பேஸ் பண்ணி ஒரு கிரிட்டிசிசம் அமையும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தாளருடைய தனிப்பட்ட கேரக்டர், அவருடைய பர்சனாலிட்டியோட இன்ஃப்ளூயன்ஸை தான் அந்த ஒர்க்கில் பார்ப்போம். இப்போ வந்து ஒரு லிட்ரரி ஒர்க்கை இன்டர்பிரேட் பண்ண போகிறாங்கன்னா அதில் ஆத்தர்ஸோட பர்சனாலிட்டியை வச்சு தான் இப்போ என்னார் எழுதியிருக்காருன்னா அப்போ இது இந்த படைப்பு வந்து இப்படி தான் இருக்கும், இந்த கதையோ ஒரு கவிதையோ எதுவாக இருந்தாலும் அது இப்படி தான் இருக்கும். இல்லை ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாருன்னா அவருடைய பர்சனாலிட்டி இது, அதனால் அவர் இப்படி தான் யோசிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. இல்லை ஒரு ரெஃபரன்ஸ் லிட்ரரி ஒர்க் சொன்னாலும் அந்த பர்சனாலிட்டி ஆஃப் the ஆத்தரும் அவருடைய பயோகிராஃபியும் பேஸ் பண்ணி தான் இந்த பின்னணியிலேருந்து வராரு, இல்லை அவருடைய குணம் இது, இல்லை அவருடைய எண்ணம் இது, இல்லைனா இவர் இதை பற்றி தான் எழுதுவார், அதனால் அவர் இதை தான் சொல்ல வராரு அப்படின்ற மாதிரி தான் எடுப்பாங்க. அதே மாதிரி மோட் ஆஃப் ரீடிங் லிட்ரரி ஒர்க்குன்னு பார்த்தாலும் அந்த ஆத்தருக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ ஒரு ஒருத்தவங்களுடைய எழுத்துக்களையும் நம்ம இந்த மாதிரி தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அப்போ கிரிட்டிசிசமில் இருந்தது அப்படின்றத இங்கே வந்து இந்த 3 முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு தான் கிரிட்டிசிசம் இருந்தது. ஜான் கிபிளும் அவருடைய சீரீஸ் ஆஃப் லாட்டின் லெக்சர்ஸ் அது வந்து on the healing power of போயட்ரின்னு 1844 publish ஆச்சு. அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு 10 வருஷமாக இருந்த ஒரு புரோட்டோ ஃப்ராடியன் லிட்ரரி தியரியை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொயட்ரின்னா என்னென்னா அதை எழுதினார் இல்லையா, அவர் மனசுக்குள்ளே இருந்த அந்த ரெட்டிசன்ஸ், அந்த ஷேமு, இதெல்லாம் அவரால் வந்து டைரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் ஒரு இன்டைரக்ட் எக்ஸ்ப்ரெஷனாக அவருடைய எமோஷன், அவருடைய டேஸ்ட்டு, அவருடைய ஃபீலிங், அவர் என்னெல்லாம் வந்து அவர் மனசுக்குள்ளே அழுத்தி உள்ளே வச்சுருந்தாரோ அதை இன்டைரக்டாக வெளிப்படுத்துறது தான் அந்த பொயட்ரி அப்படின்றத அவர் இங்கே வந்து வெளிப்படுத்துகிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போயட்டுக்கு வந்து அந்த மாதிரி சொல்லும் போது தான் அவங்களுக்கே ஒரு ஹீலிங் பவர் இருக்கும். இல்லைன்னா அது அவங்க மனசுக்குள்ளேயே வந்து இருக்கும், அவங்களுக்குள்ளேயே அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தின்னு இருக்கும். அது ஒரு எழுத்து வடிவமாக, ஒரு கலை வடிவமாக, ஒரு இலக்கியமாக அவங்க படைச்சிட்ட அப்புறம்தான் அவங்களுக்கு அந்த வேதனை போகும். இல்லைன்னா அந்த வேதனை அவங்களுக்குள்ளேயே இருக்கும், அது சொல்லியே ஆகணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அந்த எண்ணத்தை அவங்க சொல்லி முடிச்சிட்ட அப்புறம்தான் அவங்களுக்கு வந்து அது ஒரு வெளிப்பாடாக இருந்து அவங்கள அதை காப்பாற்றும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் மனசுலேயே இருந்து அது அவங்கள பைத்தியம் பிடிக்கிற அளவு கூட எடுத்துன்னு போயிடும். அதனால் அவங்க மனசில் என்ன இருந்ததோ அதை கதாபாத்திரங்களாக படைச்சி அவங்க மூலமாக அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் இவர் இங்கே சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரிட்டிக்கல் ப்ரெமிசஸ்லாம் வந்து ஒரு சில தாக்கத்துக்குள்ளே தான் இருக்குது. அதாவது formalism, new criticism, structuralism, deconstruction, இதோடைய தாக்கத்தையும் சேர்த்து தான் இந்த சைக்கோ அனலிட்டிக் கிரிட்டிசிசமில் இருக்கும். இப்போ 1920லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்கலாஜிக்கல் கிரிட்டிசிசம் வந்து சைக்கோ அனலிட்டிக் கிரிட்டிசிசமாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இதுக்கு முக்கியமான நபர் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு தான். அவர் வந்து நிறைய டைனமிக் ஃபார்ம்ஸ் ஆஃப் சைக்காலஜியை வந்து அந்த சைக்கோ அனாலிசிஸ், அதாவது வந்து analysis and therapy for neurosis சேர்த்து வச்சு அதில் வந்து அவர் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் ப்ராக்டிசஸ் வந்து ஹிஸ்ட்ரியில் பார்த்துருக்கார். ஏன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் சிவிலைசேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அது எதெல்லாம் பேஸ் பண்ணி ஃபார்ம் ஆயிருக்குன்னா நடந்த போர்கள், அப்புறம் மைத்தாலஜி, அப்புறம் ரிலிஜன், அது மாத்திரம் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருந்த அந்த இலக்கியம் மாத்திரம் இல்லாமல் மற்ற கலை வடிவங்களும் சேர்ந்த ஒரு தாக்கம் தான் ஹிஸ்ட்ரி ஆஃப் சிவிலைசேஷனில் நம்ம பார்க்கலாம். அப்போ ஃப்ராய்டு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆர்டிஸ்டோட இமேஜினேஷன், அதாவது அவர் வந்து நிறைய இன்ட்ரடக்ஷன் டு சைக்கானலிசிஸில் வந்து 23வது லெக்சரில் வந்து கிட்டத்தட்ட வந்து அது மற்ற லெக்சர்ஸோடைய ஒரு ஷார்ட் ஃபார்முன்னு சொல்லலாம். அதில் வந்து அவர் வந்து சொல்கிறது கிளாசிக்கல் சைக்கோஅனலிட்டிக் கிரிட்டிசிசம் சொல்லலாம். என்னென்னா இப்போ வந்து இலக்கியம், அதுக்கப்புறம் மற்ற கலை வடிவங்கள்லாம் எப்படின்னா ஒரு கனவு மாதிரி, இல்லைன்னா ஒரு நியூராட்டிக் சிம்டம் மாதிரி ஏதாவது நம்ம வந்து கற்பனை பண்ணலாம், இல்லை நம்ம வந்து ஆசைப்படலாம், ஃபேண்டசி பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஏக்கமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்னு ஒரு ஒருத்தவங்களுக்கும் இருக்கும் இல்லையா? ஆனால் அதெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கும் அவங்களுக்கு வாழ்க்கையில், இல்லைன்னா தடை செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா சமுதாயம் சில விஷயங்களை ஒத்துக்காது. அது வந்து சமுதாயத்தோட மொராலிட்டியை வந்து நம்ம காப்பாற்றணுன்றதுனால மனிதன் இப்படி இப்படி தான் வாழணும்னு சொல்லும் போது சில பேருக்கு அவங்க மனசில் இருக்கக்கூடிய சில இச்சைகள், ஆசைகள், அது மெயின்ல செக்ஷுவலாக கூட இருக்கலாம். அது என்ன ஆகிடும்னா அவங்க வந்து சென்சாருக்கு பயந்து அவங்களுக்குள்ளேயே வந்து அதை வச்சுருப்பாங்க. அப்போது அந்த ஆர்டிஸ்டோட மைண்டில் இருக்கக்கூடிய அந்த அன்கான்ஷியஸ் ஏரியான்னு இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏக்கமோ இல்லை மறுக்கப்பட்ட சில விஷயங்களையோ ஒரு ஒரு வேறு விதமாக வந்து அவங்க அவங்களுடைய படைப்புகளை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கென்னத் ப்ரூக்குன்ற ஒரு great American critic, philosopher, translator, poet and short story writer. இப்போ இவரை வந்து இவருடைய கிரிட்டிசிசம்லாம் வந்து நம்ம கிளாஸிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து எந்த டெக்ஸ்ட்டை எடுத்தாலும் ஒரு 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 கதையாக இருக்கட்டும், ஒரு கவிதையாக இருக்கட்டும், நீங்கள் வெறும் டெக்ஸ்ட்டை மாத்திரம் பாருங்கள், ரைட்டரை பார்க்காதீங்க. ஏன்னா அவருடைய தியரி வந்து ஐஏ ரிச்சர்ட்ஸ் பேஸ் பண்ணது தான் தியரிஸ் தான் இவரும் பேஸ் பண்ணியிருக்காரு. அதனால் இவரை வந்து நியூ கிரிட்டிக்ஸோடு சேர்த்து நம்ம வந்து அசோசியேட் பண்ணிக்கலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிரிட்டிசிசமோட மெயின் ஐடியா என்னன்னா, ஒரு ஒரு படைப்பை வந்து அந்த படைப்பை மட்டும் பாருங்கள், அது யார் எழுதுனாங்க அப்படிலாம் பார்க்க தேவையில்ல, காலகட்டத்தையும் பார்க்க தேவையில்ல அப்படின்றாரு. என்ன எழுதியிருக்காங்க, அதை படிக்கும் போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதில் என்ன புரியுதோ அதை அவங்க எடுத்துக்கணும், அதில் என்ன யூஸ் பண்ண வேண்டியிருக்கோ அதை மட்டும் தான் அவங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றாரு. அதில் ஆஃப்கோர்ஸ் அவர் என்ன சொல்கிறாரு, லிங்குவிஸ்டிக், சைக்காலஜி, தியாலஜி, சோஷியாலஜி எல்லாமே இருக்கணும். லிட்ரரி கிரிட்டிசிசமில் இதெல்லாம் ஒரு பகுதி தான். ஆனால் ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம படிக்கும் போது நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடாது, ஏன் அதை யார் எழுதுனாங்கன்னு கூட பார்க்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இவர் சொல்கிறது சில விஷயம்லாம் ஆம்பிகஸாக இருக்கலாம், அதாவது இவர் இப்படி சொல்கிறாரா இல்லை வேறு விதமாக சொல்கிறாரா நமக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு இலக்கிய படைப்புன்றது என்னென்னா, நமக்குள்ள ஒரு ஏஸ்தட்டிக் இன்ட்ரெஸ்ட்டை தரதுக்காக தான் படைக்கப்பட்டதே தவிர அதை வந்து அந்த ஆத்தரை பேஸ் பண்ணி நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அந்த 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 ஏஸ்தட்டிக் சென்ஸை நம்ம லூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் அவர் இதில் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.